வணக்கம். Thaiveedu, செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. விலகல் சிறுகதை. எழுதியவர் உஷாதீபன், வாசிப்பவர் சுதா கிருஷ்ணமூர்த்தி. வாசலில் கதவு திறக்கும் சப்தம். சுனிதாதான் வருகிறாள். அறையில் அமர்ந்து படித்துக் கொண்டிருக்கும் என்னால் அதை உணர முடிகிறது. மணி இப்பொழுது மாலை ஆறு. சரியாக ஆறை தொடும்போதுதான் அவள் நுழைவாள். அந்த நேரம் என்றுமே தப்பியதில்லை. மாதத்தின் கடைசி நாளில்தான் சில சமயம் அது மாறுவதுண்டு. அன்றெல்லாம் அலுவலகத்தில் யாருக்காவது பார்ட்டி என்று நான் புரிந்து கொள்ள வேண்டும். அவளாக சொல்ல மாட்டாள். என்னத்த சொல்றது என்கிற ஒரு அலுப்பு உண்டு அவளுக்கு. மாதா மாதம் அவள் அலுவலகத்தில் யாராவது ஓய்வு பெற்றுக்கொண்டே தான் இருக்கிறார்கள். அல்லது என்னமாவது ஒரு காரணத்தை சொல்லி யாராவது ஒருவர் பார்ட்டி வைத்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆபீஸில் வேலை நடக்கிறதா அல்லது இந்த பார்ட்டி மட்டும்தான் நடக்கிறதா என்று தோன்றும் நமக்கு. மத்திய விருந்து என்றால் மணி பன்னிரண்டரைக்கே எல்லோரும் கிளம்பி போய்விடுகிறார்கள். பிறகு அவர்கள் வந்து உட்காரும் போது மணி மூன்றரை. இதை நான் சொன்னால் அவளுக்கு கோபம்தான் வரும். நான் சொல்வது ஒரு பொது அபிப்பிராயம். ஆனாலும் இது அவளுக்கு தாங்காது. ஆமா, உங்க ஆபீஸ்ல எல்லாம் ஒழுங்கா இருந்ததாக்கும் என்பாள். ஓய்வு பெற்றவனுக்கு எதையும் சொல்ல அருகதை இல்லை. பார்ட்டி பார்ட்டி பார்ட்டி, சதா இதுதானா உங்க ஆபீஸ்ல? அன்றெல்லாம் எப்படியாவது மணி ஏழு ஆகிவிடும் அவளுக்கு. பொழுது இருட்டும் சமயம். தெருவில் நிசப்தம் நிலவும் ஏகாந்த அமைதியில் அவள் கதவின் கொண்டியை உயர்த்தும் சப்தம் அது மட்டும் துல்லியமாய் கேட்கும். நேரமாகிவிட்டதாலேயே அன்று ஏதாவது பார்ட்டியாக இருக்கும் என்று ஏற்கனவே உணர்ந்து வைத்திருப்பேன். அவளின் வருகையை எந்தவித அதிர்ச்சியும் இல்லாமல் எதிர்நோக்குவேன். ஆறு மணிக்கு வருவது போலவே இன்றும் இருக்கிறானே என்று கூட அவளுக்கு தோன்றலாம் தான். ஆனால் இன்று மிகச் சரியாக ஆறு மணிக்கு நுழைகிறாள். இது அவளின் மற்ற நாட்களிலான வழக்கமான நேரம். முன்பெல்லாம் எழுந்து சென்று திண்ணைக் கதவை திறப்பதுண்டு. இப்பொழுது நான் அதை செய்வதில்லை. அவள் வரும் நேரம் நெருங்குகையில் முன்னதாகவே பூட்டை திறந்து வைத்து விடுகிறேன். அவள் நுழைகையில் முகத்திற்கு முன்னே நான் நிற்பதில்லை. அது ஏனோ எனக்கு பிடிப்பதில்லை. அவளுக்கும் பிடிக்காது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. அவளாகவே கதவை திறந்து கொண்டு உள்ளே நுழைகையில் முதல் அறையில் அமர்ந்து கொண்டிருக்கும் என்னை அவள் திரும்பிக் கூட பார்க்காத அந்த நாளிலிருந்துதான் இந்த முடிவுக்கு வந்தேன். முன்பெல்லாம் அவள் வந்து நின்ற பின்னால் தான் திறப்பேன். அப்படி திறப்பதில் அப்பொழுது ஒரு உற்சாகம் இருந்தது. அது எங்கே போனது, ஏன் போனது, இருவருக்குமே தெரியவில்லை. அவளுக்கும் அப்படியான மனநிலைத்தான் இருக்கிறது.
கதவை நான் முன்னதாகவே திறந்து வைத்திருந்த அன்றும் அவள் எதுவும் சொல்லியதில்லை. இவனிடம் என்ன பேச்சு என்று இருக்கலாம். அவள் என்னை திரும்பி பார்க்காததுதான் என் மனதில் ஒரு ஆதங்கமா? அதுவும் இல்லை. என்னவோ அது தானாகவே இப்படி ஆகி போனது. அவள் பாட்டுக்கு அவள் இருக்கிறாள், நான் என் பாட்டுக்கு இருக்கிறேன், அவ்வளவே. இந்த வாழ்க்கையே அடிக்கடி சலித்து போகக்கூடியதாகத்தானே இருந்து தொலைக்கிறது. நாமாகவே என்னத்தையாவது செய்து தானே அதை உற்சாகமுள்ளதாக ஆக்கிக் கொள்கிறோம் அல்லது பாவித்துக் கொள்கிறோம். புதுப்பித்துக் கொள்ளுதல், ரெனியூவல். இதோ சுனிதா உள்ளே நுழைகிறாள். நேரே சென்று பீரோவின் கைப்பிடியில் தன் பேக்கை மாட்டிவிட்டு பாத்ரூம் நோக்கி செல்கிறாள். அடுத்தது அவள் இருக்கை உள்ளே அமர்ந்து கணினியில் எதையோ நோண்டிக் கொண்டிருக்கும் பையனுடனாகத்தான் இருக்கும். இன்னைக்கு என்ன விசேஷம்? ஏதாச்சும் தபால் வந்ததா? பேங்க் வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? சில சாமான்லாம் சொல்லியிருந்தேனே, வாங்கிட்டீங்களா? முக்கியமா அரிசி தீந்து போச்சு சொன்னேனே, வாங்கினீங்களா? அவனுக்கு செவன் கிரெயின்ஸ் இல்ல, அதுவும் வாங்கணும், வாங்கியாச்சா? இப்படி கேட்க நிறைய கேள்விகள் அவளிடம் இருக்கத்தான் செய்கின்றன. ஆனால் அவள் கேட்பதில்லை. கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நான் முடித்து வைத்திருக்கப் போகிறேன். ஒருவேளை அதுவே அவளின் எண்ணமாக கூட இருக்குமோ என்னவோ. அவளாக என்றோ ஒரு நாள் கேட்காமல் இருக்க ஆரம்பித்து இன்று வரை அப்படியே இருந்து வருகிறாள். இப்படியும் தான் இருந்து பார்ப்போமே என்பது போல. இது குறித்து நானும் அவளை வற்புறுத்துவதில்லை. உனக்கு சலிப்பாக தோன்றும் விஷயம் எனக்கும் சலிப்பாக தோன்றாதா அல்லது ஆகக்கூடாதா? என்னாலும் உன்னை மாதிரியே இருக்க முடியும். உனக்கு மேலும் இருப்பேன் நான். நீ சலித்தால் நான் சலிப்பேன் சிங்கார பெண்ணே, நீ அழுதால் நான் அழுவேன் மங்காத பெண்ணே. இப்படி என்னமாவது மனதுக்கு திகிடுமுகடாக தோன்றிக்கொண்டே தான் இருக்கிறது. எனக்கு காமெடியாக தோன்றும் விஷயம் அவளுக்கும் சிரிப்பாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லையே. ஆனாலும் மனிதனுக்கு நகைச்சுவை உணர்வு என்பது இல்லை என்றால் இந்த வாழ்க்கை வெறுத்துதான் போகும். அது சுனிதாவிடம் துளி கூட கிடையாது. மனிதன் கலை, கலாச்சாரம் இவைகளோடு கலந்தவனாய் இருக்க வேண்டும். அப்படியானால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யப்படும். ஒருவேளை இதுவே அவளின் தற்போதைய வறண்ட மனநிலைக்கு காரணமாக இருக்குமோ? வறண்ட என்று சொன்னேன் அல்லவா? தவறு தவறு தவறு. தன் பையனை பொறுத்தவரை அவள் மனம் வறண்டவள் இல்லை. என்னை பொறுத்து மட்டும்தான் அது அப்படியாகிவிட்டது. நாற்பது வயதை தாண்டிய பொழுதில் அலுத்து போய் இன்று ஐம்பதை கடந்துவிட்ட நிலையில் காய்ந்து வறண்டு சருகாகி போனதோ என்னவோ. அடுத்து உதிர வேண்டியதுதான் பாக்கி. உள்ளே அவன் என்னவோ சொல்லிக்கொண்டே இருக்கிறான். அவளும் ம் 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 என்று உம் கொட்டிக்கொண்டே இருக்கிறாள். அப்படி என்னதான் விஷயம் இருக்குமோ அம்மாவுக்கும் பிள்ளைக்கும்? அவனின் எல்லா பேச்சுகளையும் அவள் அவனுடைய சாதனையாக நினைக்கிறாள். அதனால்தான் சொல்ல வேண்டிய முக்கியமானவைகள் தவறிப்போனது என்கிறேன் நான். என்னையும் சொல்ல விடவில்லையே.
பையன்தான் முக்கியம். இது அவள் அடிக்கடி சொல்வது. நான் என்னவோ அப்படி இல்லை என்பது மாதிரி. அவ்வாறு நினைப்பதற்கு எனக்கு மட்டும்தான் உரிமை என்பது போல் அவள் இதை சொல்வாள். அதை கேட்க சிரிப்புதான் வரும். என்றாலும் நான் அதை வெளிக்காட்டிக் கொள்வதில்லை. வெளியில் ஓடி ஆடி அலைந்து செய்வது அனைத்தும் நான். இவள்தான் பொத்தி பொத்தி வளர்ப்பதாக ஒரு பகீரத எண்ணம் அவளுக்கு. கடமைகளை எந்நேரமும் இப்படி தலையில் தூக்கி சுமந்து கொண்டுதான் திரிய வேண்டுமா என்ன? நாமாக செய்ய வேண்டியதை செய்து கொண்டே போனோம் என்றால் தானாகவே அது சென்றடைய வேண்டிய இடத்திற்கு போய்த்தானே ஆக வேண்டும். அவன்தான் முக்கியமென்றால் அவனின் கல்வியில் தீவிர கவனம் செலுத்தி அவனை தேற்றியல்லவா விட்டிருக்க வேண்டும். அது அவன் போக்கில் என்று ஆகி போனது ஏன்? இதை நான் நினைக்கத்தான் முடியும், சொல்ல முடியாது. சொன்னால் பெரிய சண்டைதான். பிறகு அடித்து பிறண்டு படுத்துக் கொள்வாள். நாலு நாளைக்கு அவளை எழுப்பவே முடியாது. எதை என்று சொல்வது? இந்த உலகத்தில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான மனோவியாதியால் அவதிப்படுகிறார்கள். யாராலும் தீர்க்க முடியாத ஆயுள் பரியந்தம் அது. தீபக் ஆறு பேப்பர்ஸ் அரியர்ஸ் வைத்திருக்கிறான். என்னடா இது, ஏண்டா இப்படி? என்னவோ ஆயிப்போச்சுப்பா, விட்டு பார்த்துக்கலாம். இது என்ன, நான் சொல்ல வேண்டியதை இவன் சொல்கிறான். எல்லாம் முடிச்சிருவான், பேசாம இருங்க. இது சுனிதா. நான் ஏதாவது சொல்லிவிடுவேனோ என்று முந்திக்கொண்டு அவள் சொல்கிறாள். என் வாய் ஒரே அடியாக அடைத்து போனது. என்ன காரணம் என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமா? கொஞ்சம் காலேஜில் பிரச்சனை பண்ணிட்டாங்கப்பா, அதுல கொஞ்சம் அப்செட் ஆயிட்டேன். சரி விடு, போனா போறது, இப்ப முடிச்சிடலாமா? முடிச்சுதான்ப்பா ஆகணும். ஒரே ஸ்ட்ரோக்ல அடிச்சு தள்ளிடு, உன்னால முடியாதா என்ன? ரொம்ப மொக்க போடாதப்பா, ரொம்ப சொன்னேன்னா அப்புறம் ஒவ்வொன்னா தான் பாஸ் பண்ணுவேன். என்ன பாஷை இது, மொக்கை முழங்கை என்று கொண்டு? லேசாக சொன்னதற்கே இப்படி ஒரு பதிலா? கல்லூரி இவனுக்கு இதைத்தான் கற்றுக் கொடுத்திருக்கிறதா? கல்வியின் பலன் இதுதானா? இதுக்குத்தான் எதுவும் பேச வேண்டாம் என்றாளா அவள்? ஒவ்வொன்றாய் இவன் என்று முடித்து என்று டிகிரி வாங்குவது? எப்பொழுது வேலைக்கு போவது? எங்காவது சின்ன வேலையில் நுழைந்து கொண்டுதான் பிறகு பெரிய இடத்தை பிடிக்க வேண்டி வரும். அவன் நிலைமை அதுதான் என்று தோன்றி பயமுறுத்தியது. அதற்கு பின்தான் சுனிதாவின் பேச்சு என் சார்பாக குறைந்திருக்கிறது என்பதாக இப்பொழுது எனக்கு தோன்றுகிறது. எதற்காக இவள் இப்படி ஆகி போனாள்? தன்னைத்தானே ஏன் இப்படி ஆக்கிக் கொண்டிருக்கிறாள்? இயல்பாக இல்லையே இது. இவளுக்கு முன்பாகவே தீபக் என்றோ என்னிடம் பேச்சை குறைத்து கொண்டு விட்டான். இன்றைய வயது பையன்கள் எல்லோரும் இப்படித்தான் இருக்கிறார்கள் என்றார் என் நண்பர். அவருக்கு அம்மாதிரி அனுபவம் ஏற்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஏனென்றால் அவருக்கு பிள்ளைகளே இல்லை. எதிலோ படித்ததை, பார்த்ததை அல்லது கேள்விப்பட்டதை வைத்து அவர் சொல்லியிருக்கலாம். ஆனால் அவரின் முடிவு பல சமயங்களில் சரியாகவே இருந்திருக்கிறது. அதனால்தான் இந்த விஷயத்தை நான் அவரிடம் பகிர்ந்து கொண்டேன்.
விடுங்க விடுங்க, ஒரி பண்ணாதீங்க சிவா என்றார். நான் என்ன பிடித்து தொங்கிக் கொண்டாயிருக்கிறேன்? எதையுமே அத்தனை அழுத்தமாக நான் மனதில் போட்டுக்கொள்வதில்லை. எல்லாமும் அப்படி இப்படித்தான் இருக்கும். எந்த விஷயமும் என்னை அத்தனை அதிர்ச்சிப்படுத்துவதில்லை. இதுவே எனது அனுபவத்தின் அடையாளம். எது என்னை அப்படி நினைக்க வைக்கிறது என்பது தெரியவில்லை. பொதுவாக என் மனதில் தோன்றுவது இது. எதை சொன்னா என்ன, சொல்லாட்டா என்ன, எல்லாமும் கிணத்துல போட்ட கல்லுதான் உங்க அப்பாவுக்கு. சுனிதா என்றோ இப்படி சொன்னதாக நினைவு. பட்டென்று ஒரு விஷயத்திற்கு ரியாக்ஷன் காண்பிப்பதை விட அதை ஆற போட்டு ஊற போட்டு ஒரு நல்ல முடிவை காணலாம், அல்லது ஒன்றுமே செய்யாமல் விட்டும் விடலாம். இம்மாதிரி வசதி உள்ள ஒரு ஒத்தி வைப்பு என்னிடம் இருப்பதை நான் மறுக்கக்கூடாதுதான். பல சமயங்களில் அது நல்லதே விளைவித்திருக்கிறது. ஆனால் ஒன்று, இன்றைய இளைஞர்களுக்கு வயதானவர்களிடம் பேச எதுவுமே இல்லை. அவர்களின் உலகமே தனி. அது அவர்களின் வயது ஒத்தவர்களின் உலகம். அவர்களுக்குள் அவர்கள் ஏராளமாய் பேசிக் கொள்கிறார்கள். என்னென்னவோ விஷயங்களை அலசுகிறார்கள். அவற்றில் நல்லவைகளும் இருக்கின்றன, நிறைய கெட்டவைகளும் இருக்கின்றன. ஒருவேளை இதெல்லாம் அப்பாவிடம் பேச முடியாது என்று நினைத்திருக்கலாம். ஆனால் அப்பாவிடம் பேச வேண்டியதும் விட்டு போகிறதே. எதற்கும் அவன் இப்பொழுது என்னிடம் வருவதே இல்லை. அவனிடம்தான் ஒரு ஏடிஎம் கார்டு இருக்கிறதே, பிறகு நான் எதற்கு? அவள் தான் கொடுத்து வைத்திருக்கிறாள். தேவைக்கு கேட்டு பெறுவது எப்படி? இப்பொழுது எழுதி வைப்பது எப்படி? எல்லாம் காலத்தின் கோலம். அவள் தேவைக்கே அவனிடம் கேட்டுத்தான் வாங்கிக் கொள்வாளோ என்னவோ. அந்த அளவுக்கு பையனை மதிக்கிறாளாம். அவன் மனதிற்குள் எந்த இடத்தில் இவளை வைத்திருக்கிறானோ? என்னவோ சொல்ல வருவது போல் வருவான். ஒண்ணுமில்லப்பா என்று கூறிவிட்டு நகர்ந்து விடுவான். அவனுக்கு அவன் அம்மாவிடம்தான் நிறைய பேச இருக்கிறது. அதில்தான் ஒரு தன்னிச்சையான சுதந்திரத்தை உணர்கிறான். அப்பாவிடம் சொல்லி அவர் ஏதாவது மறுத்துவிட்டால் அதை அவனால் தாங்க முடியாது. அம்மாவிடம் சொன்னால்தான் உடனே ஓகே ஆகும். அதை கேட்டுவிட்டு அவள் என்னிடம் வந்து சொல்கிறாள். பையனுக்காக வாதாடுகிறாள். நான் அதற்கு மாற்றாகத்தான் இருப்பேன் என்று அவளாகவே முடிவு செய்து விட்டாள். இவளாவது வந்து சொல்கிறாளே என்று சமாதானம் செய்து கொள்கிறேன் நான். என்னிடம் சொல்லாமலும் செய்துவிட முடியும் அவளால். இன்று வரை அவள் அந்த எல்லைக்கு போகவில்லை. எதுவோ அவளை தடுத்தாட்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் ஒரு ஆறுதல் தான் எனக்கு. நான் அவளை பயப்படுத்தி வைக்கவில்லை. எதற்கும் ஒரு முறைமை இருக்கிறது தானே, அது பிறழக்கூடாது. குடும்பம் என்பது இப்படித்தான் இருந்தாக வேண்டும் என்கிற உண்மையை நம் செய்கைகள், நடைமுறைகள் மூலம் பையனுக்கு உணர்த்த வேண்டும். வீட்டில் கற்றுக்கொள்ளும் சின்ன சின்ன நடைமுறைகள் நாளை அவன் பணியில் இருக்கையில் கை கொடுக்கும். வெளியில் அவனை பக்குவப்படுத்தும், பொறுப்புள்ள மனிதனாக்கும்.
சமீப நாட்களாக சில குறைந்து கொண்டு வருகிறதோ என்ற சந்தேகம் எனக்கு. தீபக்கும் அவளும் கிளம்பி போகிறார்கள். என்னென்னவோ பொருட்களை வாங்கி வருகிறார்கள். இதெல்லாம் எதற்கு என்பது போல் நிறைய அதில் இருப்பதை பார்க்கிறேன் நான். சொன்னால் சண்டை வரும். தேவை என்பதற்கான காரணத்தை சொல்வாள் அவள். அந்த காரணங்களின் செயற்கைத்தன்மை அவளுக்கே நன்றாக தெரிகிறது. எப்படி எப்படியோ கூட்டி குறைத்து சொல்லி முடிக்கிறாள். நானும் தலையசைத்து கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். தேவை என்று நீட்டிக்கொண்டே போனால் பின்னர் அதற்கு ஒரு முடிவே இருக்காது என்பது என் கருத்து. இப்படி வாங்கி வைத்தவைகள் எவ்வளவு வீணாகி போகின்றன. கவனிக்கப்படாதவைகள் அப்படித்தானே தன் முடிவை அடையும். உள்ளே அவன் படிக்கிறான் என்றுதான் நினைத்து கொண்டிருந்தேன். படித்தவைகளை அம்மாவிடம் சொல்லி காண்பிக்கும் பழக்கம் அவனுக்குண்டு. புரிகிறதோ புரியவில்லையோ தலையசைத்துக் கொண்டிருப்பாள் அவள். அதற்கும் ஒரு பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கண்டிப்பாக வேண்டும் தானே. நிச்சயம் அவனின் பாடங்கள் அவளுக்கு புரிய போவதில்லை. அம்மாதிரி புரியாத பாடங்களை அப்பாவிடமும் சொல்லி காண்பிக்கலாம் இல்லையா? அது ஏன் இல்லாமல் போனது? ஒருவேளை ஒரு பெண் இருந்தால் அது என்னிடம் அப்படி செய்யுமோ என்னவோ. ஒரு பெண் பிள்ளை இல்லாதது பெரிய குறைதான். அது எனக்கு ரொம்ப தாமதமாகத்தான் தெரிய வந்தது. அதாவது நான் உணர்ந்ததை சொல்கிறேன். அது இருந்தால் என்ன நீ சதா இவங்கிட்ட வந்து இப்படி உக்காந்துட்டு இருக்க என்று கேட்டிருக்கலாம். அப்பாவை தனியா விட்டுட்டு அப்படி என்னமா அவன்கிட்ட பேச்சு என்று அம்மாவை கண்டிக்கலாம். அப்பொழுது அது அவளுக்கு உறுத்தலாம். சரிப்படி என்று விட்டு எழுந்து வரலாம். இப்பொழுதும் அவள் அதை செய்யத்தான் செய்கிறாள். படி என்று அவனிடம் சொல்லிவிட்டு ஹாலுக்கு வந்து அவள் படிக்க ஆரம்பித்து விடுகிறாள். தினசரி படிப்பதில் அத்தனை ஆர்வம் அவளுக்கு. ஒரு செய்தி விடாமல் மேய்ந்து விடுவாள். என்ன அரசியல் நிகழ்வினை கூறினாலும் அதற்கு ஒரு எதிர்வினை அவளிடம் கண்டிப்பாக இருக்கும். நாட்டு நடப்பு அப் டு டேட்டாக வைத்திருப்பாள். அதெல்லாம் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் பேச்சு என்பது இல்லையே. நீங்கள் நன்றாக கவனிக்க வேண்டும் இந்த இடத்தில். பேசவில்லை என்பதை நான் இங்கே குறையாக சொல்ல வரவில்லை. ஏனென்றால் நானே ஒரு புத்தக புழு. பேசும் நேரத்தை படிப்பதில் கழிக்கலாமே என்று நினைப்பவன். இன்றைக்கு இந்த புத்தகம் என்று எடுத்து வைத்துக்கொண்டு படித்து தீர்ப்பவன். படித்து கழிக்க என்னிடம் ஏராளமான புத்தகங்கள் இருக்கின்றன. அவள் என்னிடம் வந்து சேர்வதற்கு முன்பே இளம் பிராயத்திலிருந்து இந்த புத்தக வாசிப்பிற்கு அடிமையானவன் நான். ஆகையினால் தனிமை என்றுமே எனக்கு ஒரு பொருட்டாக இருந்ததில்லை. ஏனென்றால் நான் தன் தனியனாகவே இருப்பதில்லையே. பல்வேறு குணாதிசயங்கள் கொண்ட அனுபவமும் செழுமையும் மிக்க மனிதர்களோடு அல்லவா நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நான் எப்படி தனியனாக முடியும்? சற்று தாமதமாகத்தான் இதை இங்கே நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்பொழுது நீங்கள் என்னை முழுமையாக புரிந்து கொண்டிருக்க வாய்ப்புண்டு.
உங்களுக்கு இந்த புஸ்தகம்தான் முதல் பொண்டாட்டி. இருக்கட்டுமே, அதனால உடலும் மனமும் கெட போறதில்லையே. அது எப்படி சொல்ல முடியும்? என்ன புஸ்தகம் படிக்கிறீங்கன்றதை பொறுத்ததாச்சே அது. அது ஓம் பார்வை. எனக்குன்னு நிறைய உறுதிகள் உண்டு. வேணும்னா வந்து பாரு. வேணாம்பா, அதெல்லாம் உங்களோடவே இருக்கட்டும். எனக்கு ஆன்மீக புஸ்தகங்க தான் பிடிக்கும். இதெல்லாம் வேண்டாமே. ஆன்மீகம் ஆன்மீகங்கிறியே, அப்படின்னா என்னன்னு சொல்லேன் பாப்போம். உண்மையிலேயே உங்களுக்கு தெரியாதா? தெரியாதுன்னு தான் வச்சுக்கையேன். எனக்கு இதை மற்றவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல வெக்கமே இல்லை. நீ தான் சொல்லேன். எனக்கு விளக்கமெல்லாம் சொல்ல தெரியாது, உணரத்தான் தெரியும். அடே அப்பா, உணர்ற அளவுக்கு பக்குவமாயாச்சா? அது உணர்றவங்களுக்குத்தான் தெரியும். நீ உணர்றத நான் உணரமாட்டேன்னு எப்படி சொல்ற? முதல்ல நீ சரியாத்தான் உணர்ந்திருக்கியா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்க வேண்டாமா? யாரும் தெரிஞ்சுக்க வேணுன்ற அவசியமே இல்லை. ஓ, அப்போ இதுதான் உன் ஆன்மீகம் போல் இருக்கு. அவளிடம் பதில் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷனை எதெல்லாம் பக்குவப்படுத்துவதோ அதெல்லாம் ஆன்மீகம்தான். எதிலும் அவள் சற்றும் கீழிறங்கி நான் பார்த்ததே இல்லை. சொல்லப்போனால் அதை நான் மிகவும் ரசித்திருக்கிறேன். ஆனாலும் அவள் பேச்சு இத்தனை குறைவாக இருக்கக்கூடாது தான். நீ இப்படியே இருந்தேன்னா நாளடைவில் உனக்கு மொழி மறந்து போகும். அப்புறம் தாய் பாஷை எதுன்னு தேடணும். புதுசா பேச ஆரம்பிச்சு வார்த்தைகளுக்கு பழகணும். ஜாக்கிரத. அதற்கும் அவளின் அமைதிதான். அந்த அமைதி அதீதமானது. ஏன் இத்தனை குழப்பம்? நீ பேசிவிட வேண்டியது தானே என்று நீங்கள் கேட்கலாம். நான் ஒரு வளவளா பேச்சுக்காரன். பேச ஆரம்பித்தால் நிறுத்த மாட்டேன். அதில் நிறைய நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். என்னிடம் சற்று லூஸ் டாக் அதிகம். அது அவளுக்கு பிடிக்காது. ஒருவேளை எனது இம்மாதிரியான பைத்தியக்கார பேச்சுகள் பிடிக்காமல் தான் அவள் அறவே என்னிடம் பேச்சை நிறுத்திவிட்டாளோ என்னவோ. ஏனென்றால் பைத்தியம் தானே தான் பேசிக்கொள்ள வேண்டும். ஆரம்பகால சுனிதாவை நான் நன்கு அறிவேன். வீட்டு காரியங்களில் அவள் என்ன பிஸியாக இருந்தாலும் கூட காரியார்த்தமாய் நாம் ஏதாவது கேட்டால் டக்கென்று பதில் சொல்வாள். என்னதான் ஓய்வாக இருந்தாலும் அசட்டுத்தனமாய் ஏதாவது பேசினால் மலையே இடிந்து விழுந்தாலும் அவளிடம் ரியாக்ஷனே இருக்காது. ஏதோ கிறுக்கு வளருது, அவ்வளவுதான். இதோ நான் சொன்னது போல்தான் சுனிதா இப்பொழுது ஹாலுக்கு வந்திருக்கிறாள். அடுத்தாற்போல் தினசரியை கையில் எடுக்கப் போகிறாள். அவள் வழக்கமாய் படிக்கும் இடத்தில் நாற்காலி கிடக்கிறது. அது அவளை இருத்திக் கொள்ளப் போகிறது. அவளோடு சேர்ந்து எத்தனை ஆயிரம் செய்திகளை கண்டிருக்கிறது அது. தினசரித்தாள் வடிவத்தில் அந்த நாற்காலி செய்திகளை அப்பிக்கொண்டு உருப்பெற்றிருப்பதாய் எனக்கு தோன்றுகிறது.
என் அறையில் நான், ஹாலில் அவள், உள்ளறையில் அவன். வீடே ஒரு நூலகமாய் தோன்றுகிறது. ஏகாந்த அமைதி. பல மணி நேரங்கள் இந்த வீடு இப்படி இருப்பதற்கு அனுபவப்பட்டிருக்கிறது. என் வீட்டிற்கு பெயர் சாந்தி இல்லம். அது என் மனதை ஈர்த்த ஒரு ஏழை பெண்ணின் ஞாபகமானது. முட்டி முட்டி கேட்டிருக்கிறாள் சுனிதா, அது யார் என்று. அது என்னோடு தோன்றி என்னிலேயே அழியக்கூடிய ரகசியம். நீங்களும் அறியக்கூடாத, அறிய முடியாத ஒன்று. சாந்தி நிலவ வேண்டும் பாடல் நினைவுக்கு வருகிறது எனக்கு. அதுதான் தாராளமாய் நிலவிக் கொண்டிருக்கிறதே. நீங்கள் நினைப்பீர்கள் அமைதியை அப்படி சொல்கிறான் என்று. அது அல்ல, இது சாந்த சொரூபம். என் வீட்டில், என் எதிரில், என் மன அமைதிக்காக என் முன்னே எப்பொழுதும் திகழும் சாந்த சொரூபினி அந்த சாந்தி. ஹாலில் இருக்கும் சுனிதாவின் உருவம் எனக்கு தெரியவில்லை. ஏனெனில் என் அறையில் நான் அமர்ந்திருக்கும் இடம் அப்படி. ஒவ்வொருவரும் அவரவருக்குள் அப்படி ஒரு இடத்தை சுயமாக தேர்ந்தெடுத்து கொண்டோம். சற்று கழித்து அவள் குரல் மட்டும் கேட்கிறது. அந்த குரலில்தான் என்ன ஒரு உறுதி! ஏற்கனவே முடிவு செய்துவிட்ட ஒன்று அது. அவனுக்கு ஹோட்டலுக்கு போகணுமா, நான் கூட போயிட்டு வரேன். கிளம்பியாயிற்று. இதோ அவனும் படியிறங்கி விட்டான். சத்தம் கேட்கிறது. நிச்சயம் அவளும் அவனோடு சேர்ந்து இரவு டிஃபனை முடித்துவிட்டுதான் திரும்புவாள். அவனாவது விடுவதாவது. அம்மாவை விதம் விதமாய் சாப்பிட வைத்து பார்ப்பதில் அவனுக்கு ஒரு அலாதி பிரியம். அதுபோல் அப்பாவுக்கும் ஒரு நாக்கு உண்டு என்று ஏனோ அவனுக்கு தெரியவில்லை. உங்களுக்கும் வாங்கிட்டு வரோம் என்று ஒரு நாளும் சொன்னதில்லை. பாவம் அவள். அவன் ரசனைக்கு அவள் ஆக மாட்டாள். விதம் விதமாய் தேடி ரசித்து சாப்பிடும் பழக்கமெல்லாம் உடம்போடு ஒட்டியதாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் ரசித்து எதிர்நோக்கும் திறன் வேண்டும். வெறுமே போயிட்டு வரேன் என்ற அவளின் உலர்ந்த வார்த்தை உள்ளே இருக்கும் தவறின் உறுத்தலை அவள் உணர்ந்ததின் அடையாளம். அது போதும் எனக்கு. வாழ்க வளமுடன். கையில் என்ன கொண்டு வந்தோம் கொண்டு செல்ல சட்டென்று தோன்றும் பாட்டு வரிகள். மனசு லேசாகி போகிறது எனக்கு. அது என் இயல்பு. பதிலொன்றும் நான் சொல்லவில்லை, எதிர்பார்க்கவும் இல்லை. அவர்கள் போய்கொண்டிருக்கிறார்கள். நன்றி, வணக்கம்.